உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா? பெண்ணு பார்க்க போகிறீங்க, மாப்பிள்ளை பார்க்க போகிறீங்க, பொண்ணு எப்படி நல்ல பொண்ணா? நல்ல பொண்ணு இல்லை, நன்மையும் தீமையும் கலந்தவள். மாப்பிள்ளை வரப்போகிற மருமகன் நன்மையும் தீமையும் கலந்தவர். இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிங்க. இது கலக் இது கலந்தில்லாமல் உங்களுக்கு ஒரு பிள்ளையும் பிறக்க போகிறது கிடையாது. நன்மையும் தீமையும் இணையாமல் இனி குழந்தை பெற்றுக்கொள்ளப் போகிறவர்களுக்கு இது இல்லாமல் இருக்கவே இருக்காது. நன்மையும் தீமையும் பிள்ளையிடத்தில் இருக்கும். உண்மையும் பேசும், பொய்யும் பேசும், அன்பாகவும் இருக்கும், வெறுப்பான காரியத்தையும் செய்யும். இது நன்மை தீமை கலந்த ஒரு உலகம். கிறிஸ்துவுக்குள் நாம் வரும்பொழுது இங்கே தான் டிவைடட் பண்ணப்படு படுகிறோம், பிரிக்கப்படுகிறோம். இல்லை, இது தீமை, இது சத்துரு, இது பிசாசு, இது சின், இது பாவம் என்கிற உணர்ந்து வாழுகிற வாழ்க்கையை வேதம் கொடுக்கிறது, வார்த்தை கொடுக்கிறது. வேதம் மட்டும்தான் குறைவற்றது, மீதி எல்லாம் குறை உள்ளது. ஏதாவது ஒரு குறை இருக்கும். எந்த தியாலஜி புக் எடுத்துக்கொண்டாலும் சரி, எந்த உலக புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் எழுதிய மத புஸ்தகங்களாக இருந்தாலும் சரி, குறை உள்ளது. குறைவில்லாமல் முழுமையாக உலகத்தில் எதுவும் இல்லை. அப்போ வேதம் குறைவற்றது. இந்த வேதத்தை நேசிக்க நேசிக்க நம்முடைய வாழ்க்கை குறைவில்லாத வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். இந்த வேதம் என்ன செய்கிறது என்றால் என் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. எல்லா கேடுகளுக்கும் காரணம் இந்த இதயம்தானே, இந்த இதயம்தானே, இந்த இதயத்திற்குள் தானே எல்லா பொல்லாதவைகளும் கலந்திருக்கிறது. ஸ்தோத்திரம். மார்க்கு ஏழு இருபது அதுதான் சொல்லுகிறது. நான் முதல் முதல் வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது மார்க்கு ஏழு இருபதை வாசித்து விட்டு அசந்து போய்விட்டேன். எவ்வளவு சரக்கு எனக்குள்ள இருக்கா, எவ்வளவு கேடு எனக்குள் இருக்கா. ஓ காட், இருதயத்தில் இருந்து புறப்படுகிறவைகள் தான் மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்ற வார்த்தையை வாசித்த உடனே என் பெற்றோர்கள் இது இதெல்லாம் தீட்டு என்று சொல்லிக் கொடுத்தார்கள். ஆனால் இதெல்லவா தீட்டு? இந்த வேதத்தை தூக்கும் பொழுதே பயமாக இருக்கிறதே, படிக்கும் பொழுதே பயமாக இருக்கிறது என்று பயப்பட்டேன். இப்படி பைபிள் வாசிக்கும் பொழுது ஒரு பயமும் தெளிவும் அன்பும் நமக்குள் வரணும். ஓ, இப்படி போட்டிருக்கு, என் லைஃப்பை பற்றி போட்டிருக்கு. வேதத்தை வாசிக்கும் போதெல்லாம் என் வாழ்க்கையை பற்றி போட்டிருக்கிறது என்று தான் நினைப்பேன். என்னை பற்றி போட்டு என்னை பற்றி போட்டிருக்கிறது என்று சொல்லி.
என் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. என் ஆத்துமா தானே எல்லா தவறுகளுக்கும் காரணம். என் மனம் தானே எல்லா தவறுகளுக்கும் காரணம். என்னுடைய நம்முடைய ஐம்புலன்கள் தானே எல்லா தவறுகளுக்கும் காரணம். நம்முடைய ஐம்புலன்களிலும் நன்மை தீமை கலந்து இருக்கிறது. ஸ்தோத்திரம். ஆகவே பிரைஸ் காட். இந்த வேத வார்த்தை என்ன செய்கிறது என்றால், ஒரு மனிதனுடைய ஆத்துமாவை, மனதை, சிந்தையை, உணர்வை, உணர்ச்சியை எல்லாவற்றையும் சரிபடுத்துகிறது. செத்து போய் கிடக்கிற அந்த மனதை நல்ல உயிர்ப்பிக்கிற வேலையை செய்கிறது, உயிரடைய செய்கிறது, உயிரான வா காரியத்தை செய்ய வைக்கிறது, செம்மையான காரியத்தை செய்ய வைக்கிறது. வேதத்தை வாசிக்க வாசிக்க இதை மாதிரி லைஃப் உங்களுக்கு வருங்க. ஸ்தோத்திர. கோடி நாள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணாத நடக்காத அற்புதங்கள் எல்லாம் நீங்கள் வேதத்தை வாசிக்க வாசிக்க உங்களுக்குள்ளேயே அற்புதங்களை செய்வார். கரங்களை தட்டி கதரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? அற்புதங்கள் செய்கிறவர் எங்கே? அற்புதங்கள் செய்கிறவர் எங்கே? கலாத்தியர் மூணு அஞ்சு வாசித்து பாருங்க, சூப்பராக இருக்கும். அருமையான வார்த்தை. கலாத்தியர் மூணு ஐந்து. ஸ்தோத்திரம். சாரி, கலாத்தியர் மூணு அஞ்சு தானே? எஸ், கலாத்தியர் மூணு அஞ்சு தான். ஓகே, கலாத்தியர் மூணு அஞ்சு வாசிங்க. யாரோ ஒரு ஆள் வாசிங்க. Praise God. அன்றியும் உங்களுக்கு ஆவி அளித்து உங்களுக்குள்ளே உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறார். உங்களுக்குள்ளே அற்புதங்கள் நடப்பிக்கிறார். அதை நியாயப்பிரமாணத்தின் செயல்களினால் அல்ல, நான் இந்த இந்த சடங்குகளை செய்ததினால் அல்ல, விசுவாசத்தினாலேயே, விசுவாச விசுவாசம் கேள்விப்பட்டதினாலேயே. எதனாலே செய்கிறார்? விசுவாசத்தை நான் கேள்விப்பட கேள்விப்பட அற்புதங்களை எனக்குள்ளேயே செய்கிறார். இந்த வார்த்தையை வாசிக்க வாசிக்க அல்லது இந்த வார்த்தையை காதுல கேட்க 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 உங்களுக்குள்ளேயே இந்த வார்த்தை அற்புதங்களை கொண்டு வருகிறது. கரங்களை தட்டி கதரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ம், அது என்னை உயிர்ப்பிக்கிறது.